சிவாய நமஹ. Devotee nation tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் வந்து பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த guru peyarchi 2024 எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த guru peyarchi இதுவரை எப்படி இருக்குங்கிறதையும் முதல்ல பார்ப்போம். அதுக்கு பிறகு எந்த சாமியை அவங்க வழிபாடு பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். முழுமையாக பாருங்கள். பொதுவாக குரு பகவான் மகர ராசிக்கு மூன்றாம் பாவம் பனிரெண்டாம் பாவம் இதுக்கு அதிபதியாக உள்ளவர். மூன்றாம் பாவம் மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே மாதிரி புதிய செயல்களிலே ஏறுமுகமாக இறங்கக்கூடிய விஷயங்களும் மூன்றாம் பாவம். சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியதும் மூன்றாம் பாவம். புதிய செயல் ஆற்றல் பெறுவதும் மூன்றாம் பாவம். தைரியம், மனோதைரியம் அதுவும் மூன்றாம் பாவம். புகழ், வீரம், ஆற்றல் எல்லாமே மூன்றாம் பாவம் தான் முக்கியம். அப்புறம் பனிரெண்டாம் பாவம் சயன அயன சுகஸ்தானம். அதில் அந்த பன்னெண்டாம் பாவங்கிறது சுகஸ்தானம், மறைவு ஸ்தானங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமான அமைப்பு ப குரு பகவான். அதனால் பொருட்களை நல்ல இடத்திலே முதலீடு செய்வதாக இருந்தாலும் சரி, முதலீடு செய்த இடத்திலே சில பிரச்சனைகள் வந்து அதை நிவர்த்தி செய்வதாக இருந்தாலும் சரி, காரிய முடக்கத்திலே நிவர்த்தி செய்வதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பன்னெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியங்க. அப்படியாக எல்லா ராசிக்கும் எல்லா கிரகங்களும் முக்கியம் அப்படின்னு இருந்தாலும் மகர ராசிக்கு குரு பகவான் மிக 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 அவசியமான ஒரு கிரகமாக உள்ளவர். பொதுவாகவே மகர ராசிக்குடைய குணாதிசயம், இந்த குருவினுடைய காரகத்தினால அவங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சகோதர சகோதரியிடம் நல்ல அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய வேலையாட்களிடம் நல்ல பெயர், நல்ல மதிப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். மன சோர்வுங்கிறதே இருக்காது அவங்கள்ட்ட. ஒரு செயல் செய்யணும்னா அந்த செயல் முடிக்கிற வர மன சோர்வுங்கிறதே இல்லாதபடிக்கு அவர்கள் வேலையை விறுவிறுப்பாக செய்யக்கூடியவர்கள். அப்புறம் தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறத ரொம்ப கம்மியாக தான் செய்வாங்க. ஒரு செயல் ஒரு செலவு செய்யணும்னா ஒன்றுக்கு பத்து தர யோசித்துட்டு தான் அந்த செலவை செய்வார்கள். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் காலம் இந்த கிர காலத்தாரம், அதாவது இந்த தசாபுத்தி காலத்தில் ஆரம்பத்தில் வேணால் அதிகமாக செலவு செய்திருக்கலாம் மகர ராசிக்காரங்க. நாட்கள் ஓட ஓட பார்த்தீங்கன்னா அவர்கள் செலவு செய்வதை ரொம்ப சிக்கனமாகவும் கச்சிதமாகவும் செலவு செய்யும்படியாக மாற்றிக்கொள்வார்கள் அவருங்க மகர ராசிக்காரங்க. அப்படியாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்படி இந்த குணாதிசயம் கொடுப்பவர் யாருன்னா குரு பகவான் தான். இதுவரை மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாலாம் பாவத்திலே இருந்தார். நாலாம் பாவத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சாதகமற்ற பல விஷயங்களை செய்திருப்பாருங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா உறவினர்களிடம் சில பகைகளை உருவாக்கி இருப்பார். உங்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய சொந்தக்காரங்க அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைவர், உங்களுடைய தாயார், உங்களுடைய உறவினர்கள் அப்படின்னு யார்கிட்டயாவது உங்களுக்கு தேவையற்ற சண்டைகள் சச்சரவுகள் உங்களை பார்த்தா நாலு பேர் திருப்பிட்டு போகிற மாதிரியே உருவாக்கி விட்டுருவார் குரு பகவான் இப்போ நாளில் இருந்த சமயம் அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து எளிமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தானாக கிடைக்க வேண்டியதை கூட ரொம்ப தட்டி தட்டி வர வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கி வைத்து விடுவார். அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வரம் வைக்க வேண்டியபடியானபடியான சூழ்நிலைகளை உருவாக்கி இருப்பார் நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஆனால் இப்போது குரு பகவான் ஐந்தாம் பாவத்திற்கு வருகின்றார். இந்த ஐந்தாம் பாவத்திலே செல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பல நன்மைகளை நேரடியாகவே தருகிறாருங்க. என்னென்ன அப்படிங்கிறத நிறைய பார்ப்போம் வரிசையாக. முதல்ல காரியத்திலே வெற்றியை உருவாக்கி தருவார். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியம் நீண்ட நாட்களாக செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த காரியத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே தான் இருக்குது, அப்படியே தொய்வு தொய்வாக இருக்குன்னா அதில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். ஒரு ஆர்டர் கிடைக்குது, ஆனால் அந்த ஆர்டர் கைவிட்டு போகுது, ஆர்டர் கிடைத்து கைவிட்டு போகுது, அந்த ஆர்டர் உங்களுக்கு கிடைக்குது, மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆர்டர்ஸ் உங்களுக்கே பிரதிபலனை உருவாக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகும். அப்புறம் வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். உங்கள் உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் குழந்தை பிறப்பது, அல்லது ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தை இருக்குது அல்லது ஒரு பெண் குழந்தை இருக்குது, அடுத்து ஒரு ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை வேணும், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் அப்படியான அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும்படியான வம்ச அபிவிருத்திகள் அமையும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் நல்ல இடம் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பெண் குழந்தைகள் வயதிற்கு வருவதாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ குழந்தை பிறப்பதாக இருக்கலாம் அப்படின்னு உங்களுடைய வம்ச அபிவிருத்திகள் அடைவதற்கு சாதகமான சமயம் இந்த குரு பகவானினுடைய ஐந்தாம் பாவ சஞ்சார காலம், அதாவது குரு ப பெரு பெயர்ச்சினால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதெல்லாம் நடக்குதுங்க உங்களுக்கு. அப்புறம் வந்து குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் உங்களுக்கு நீங்கள் படக்கூடிய கஷ்டம், இந்த இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க யாருமே என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா? அப்படியான சூழ்நிலைகள் மாற்றமாகுகின்றது. நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் பண்ணக்கூடிய தியாகங்களை மற்றவர்கள் அங்கீகாரம் பண்ணும்படியாகவும், குறிப்பாக உங்களுடைய வீட்டினர், உங்களுடைய உறவினர், உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவங்க உங்களை புரிந்து கொள்ளும்படியான சூழ்நிலைகள் உருவாகின்றது இந்த குரு பயிற்சியினாலே. தனலாபங்கள் அதிகமாக அதிகரிக்கவிருக்கின்றது இந்த சமயத்தில். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு குரு பகவான் இப்போ அஞ்சுக்கு வர மகர ராசிக்கு, இதை வச்சு ஒரு பலன் சொல்கிறோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் குறிப்பாக நம்ம எப்படியான அந்த பலன்களை உத்தேசிக்க வேண்டும் அப்படின்னா, எதற்கு உடையவர் எத்தனாவது பாவத்திற்கு வருகிறார் அப்படிங்கிறத வைத்து நாம் பலன் பார்த்து எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறதை அனுசரித்து அந்த இறைவனை வழிபாடு செய்தால் நன்மைகள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த வகையிலே மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மூன்றாம் பாவத்திற்கு அதிபதி இல்லைங்களா? மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது ஐந்தாம் பாவத்திற்கு வருகின்றதுனால சகோதர சகோதரி மூலமாக கூட்டு தொழில் செய்வது அல்லது சகோதர சகோதரியிடம் மனஸ்தாபம் இருந்தால் அவைகளெல்லாம் களையப்பெற்று சுமூகமான உறவுகள் அமைவது. அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடத்துல சக ஊழியர்களிடம் நல்ல மதிப்பை பெறுவது, அதே மாதிரி உற்சாகத்துடன் பல வகையான செயல்களில் ஈடுபடுவது அப்படின்னு பல நன்மைகளை உங்களுக்கு வழங்குகிறார் இந்த மூன்றாம் அதிபதி ஐந்தாம் பாவத்திலே போகிறதுனால. அதே மாதிரி பனிரெண்டாம் பாவாதிபதியாக இருந்து குரு பகவான் வந்து ஐந்தாம் பாவத்திலே செல்லுவதனாலே பல நன்மைகள் வழங்குகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் தேவையற்ற செலவுகள் குறையும். அதே மாதிரி உங்களை கார்னர் பண்ணி உங்களை நேரடியாக உங்களையே முக்கியத்துவப்படுத்தி உங்களுக்கு தொல்லைப்படுத்துகிறவங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை உயர்வை ஏற்றுக்கொள்ள முடியாத, செரிமானம் படுத்தி கொள்ள முடியாத சிலர்களால் உங்களுக்கு பல நாட்களாக தொல்லை வந்து கொண்டிருக்கிறது. அந்த தொல்லை இப்போ பனிரெண்டாம் அதிபதியாக குரு பகவான் ஐந்தாம் பாவத்திலே போவதினாலே அவைகள் அந்த எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அல்லது வேறு வகையான பிரச்சனைகள் உங்களுடைய எதிரிகளுக்கு வருவதனால் உங்களை விட்டு அவர்கள் விலகும்படியான சூழ்நிலைகள் உருவாகும் இந்த சமயத்திலே. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினாலே கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி தேவையற்ற செலவுகள் குறையும். ஏற்கனவே செலவில் கொஞ்சம் கரெக்டாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் கடந்த சில வருடங்களாக தேவையற்ற உபரி செலவுகள் மறுபடியும் மறுபடியும் தேவையற்றபடியான செலவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த செலவுகள் வரக்கூடிய காலத்தில் கட்டுக்குள் கொண்டு வர உள்ளீர்கள் மகர ராசிக்காரங்க. அப்படியான பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. அதே மாதிரி குரு பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து நேர்பார்வை கொண்டவர். அந்த குரு பகவான் வந்து எட்டில் இருக்கார், நாலில் இருக்கார், பன்னெண்டில் இருக்கார், பத்தில் இருக்கார், இதனால் சங்கடம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் குரு பகவான் பார்வையினாலே நன்மையை மட்டும்தான் செய்வார். அவருடைய குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும். ஏன்னா அவருடைய பார்வை நன்மையை மட்டும்தான் செய்யும். அப்படியாக அந்த குரு பகவானினுடைய பார்வையினாலே மகர ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றது. அது என்னங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். முதல்ல அவருடைய நேர் பார்வை, எந்த கிரகமும் ஒன் எயிட்டி டிகிரி நேர் கோடு இல்லைங்களா, அப்படியான நேர் பார்வை கொண்டது. அந்த வகையில் குரு பகவான் நேர் பார்வையாக மகர ராசியினுடைய பதினோராம் பாவமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கின்றார். இதனால் உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும், காரிய வெற்றிகள் ஏற்படும். நம்ம வந்து செய்யக்கூடிய தொழில் அல்லது உத்தியோகம், மாத உத்தியோகம், மாத சம்பளம் வாங்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒரு வேலையை செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழில், சொந்த தொழில் செய்பவர்களாக இருக்கலாம், கூட்டு தொழில் செய்பவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த பணியின் மூலமாக ஒரு சம்பளம் இன்றைய தினம் பத்து ரூபாய் வந்தால் நாளைய தினம் இருபது ரூபாய் வர வேண்டும், இருபத்தி ஐந்து ரூபாய், முப்பது ரூபாய் அப்படி என்று வந்து கொண்டிருந்தால் அது ஒரு வளர்ச்சியான பாதை அல்லவா? அப்படியான வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் தடை உள்ளது. அதைகள் எல்லாம் இப்போ தடைகள் நிவர்த்தி அடைந்து பதவி உயர்வு இந்த சமயத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு குருவினுடைய பார்வையினால் கிடைக்கின்றது. அதே மாதிரி வந்து வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான யோக பலன்கள் உருவாகுகின்றது. பதினோராம் பாவம் அபிலாசைகளை பூர்த்தி அடையக்கூடிய காலம் கா இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்தை ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கின்றபடியினாலே திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குகின்றார். மேலும் வந்து குரு பகவான் வந்து விசேஷ பார்வை கொண்டவர். ஐந்தாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கிறார். இது விசேஷ பார்வை. ரெண்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் டுவெண்ட்டி டிகிரி இப்படி வரும். அப்படியான இந்த விசேஷ பார்வையினாலே மகர ராசிக்கு என்னென்ன நன்மைகள்? ஐந்தாம் பாவத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பார்வையாக மகர ராசியினுடைய ஒன்பதாவது பாவம் பார்வை பெறுகிறது. இதனால் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, மேலதிகாரியிடம் ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு உருவாகும். புனித யாத்திரைகள் செல்லுவதற்கும் அல்லது ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், இன்ப சுற்றுலாக்கள், உல்லாசமான சுற்றுலாக்கள், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி தருகின்றார். அதே மாதிரி வந்து வெகு நாட்களாக இந்த இறைவனை நாம் சென்று தரிசனம் செய்ய வேணும், இந்த கோவிலுக்கு போகணும், இந்த இடம் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும், ஸ்தல யாத்திரை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு உங்களுக்கு. அப்படியான ஆசைகள் அத்துணையும் இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்திலே உங்களுக்கு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடைபெறவிருக்கின்றது மகர ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக எங்க பார்க்கின்றார் என்றால் மகர ராசி, உங்க ராசியவே உங்களுடைய ஜென்மஸ்தானத்தையே பார்க்கின்றார். இந்த ஜென்மஸ்தானம் பார்வை பெறுவதனாலே மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகம் கூடுதலாக கிடைக்கிறது. என்னென்னங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், வெகு நாட்களாக உங்களுடைய வீண் உழைப்பு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட நிவர்த்தி அடைந்து அந்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு லாபம் உயரும். உடல் உபாதைகள் நிவர்த்தி அடைந்து நல்ல முன்னேற்றமான ஆரோக்கியம் பெறுவீர்கள். கால தாமதம் ஆகி கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வருமான குறைவு என்பது நிவர்த்தி அடைந்து வருமான உயர்வு ஏற்படும். இப்படியான குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு நட்சத்திரப்படி மகர ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவர்கள் மகர ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பல நன்மைகளை வழங்கும்படியாகவும் எடுத்த காரியம் எந்த காரியத்திலும் வெற்றியை எளிதில் பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தருகிறது. அதே மாதிரி வந்து திருவோணம் நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது வம்ச அபிவிருத்தியையும் தனலாப உயர்வுகளையும் ஏற்படுத்தி தருகிறது. அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவர்கள் மகர ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த guru peyarchi என்பது புகழ் மேலோங்கும்படியான அமைப்புகளை உருவாக்கி தருகிறது. இப்படியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் மகர ராசிக்காரங்களுக்கு பலன்களை guru peyarchi வழங்குகிறது. குறிப்பாக மகர ராசிக்காரங்க குரு பகவானை நன்கு உணர வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை வந்து பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் மூன்றில் ஒரு பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம பூமியை விட நூறு மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது வந்து ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா, அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் வந்து நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். இப்படியாக குரு பகவானை வழிபாடு செய்தார்களே ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சமயத்தில், குறிப்பாக ஐந்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, யோகிகள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு, ரிஷிகள் வழிபாடு அப்படின்னு இந்த வழிபாடுகளை செய்ய வேணும். ஷீரடி சாய்பாபா, அந்த பாபா மேலே நம்பிக்கை இல்லைங்க அப்படி இல்லைன்னா ஒரு மகான்கள் அல்லது வந்து மகா பெரியவா, அது மாதிரி எந்த இறைவனுடைய வழித்தோன்றல்களை உங்களுக்கு மிகுந்த பிடிக்குமோ, ஆஞ்சநேயர் பிடித்தால் ஆஞ்சநேயர், உங்களுக்கு வந்து மகான் யோகிகள், சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள் யார், நால்வர்கள், நா அது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுடைய மகான்களே உங்களுக்கு யார் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த குரு வழிபாடு செய்தீர்களே ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினாலே பல நன்மைகள் கிடைக்கும். மேலும் இந்த சமயத்தில் குரு பகவானுடைய அனுகிரகம் மகர ராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபாம் புத்திபூதம் திருலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் உத்தராஷாடா நட்சத்திரே மகர ராசு ஜாத்தம், ஸ்ரவண நட்சத்திரே மகர ராசு ஜாத்தம், ஸ்ரவிஷ்டா நட்சத்திரே மகர ராசு ஜாத்தம். குரு பகவான் அனுகிரகேன சர்வாபீஷ்ட சித்திரஸ்து, சகல காரிய ஆனுகூல்ய பிராப்திரஸ்து, வம்ச அபிவிருத்தியதா சித்திரஸ்து, சர்வத்திர விஜயீ பவ சித்திரஸ்து. இந்த guru peyarchi 2024 மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி நிகழ்வினாலே மகர ராசிக்காரங்களுக்கு அத்துணை நன்மைகளும் கிடைக்க வேண்டும். எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க வேண்டும். வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட வேண்டும். தனலாப உயர்வுகள் ஏற்பட வேண்டும். புகழ் மேலோங்க வேண்டும் என்னும்படியாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றோம். சிவாய நமக.